மாப்பிள்ள செல்லத்துரை, இப்படியே உட்கார்ந்துருந்தா எப்படி? ஆத்தாளுக்கு போன உசுறு திரும்பி வந்துடவா போகுது? எந்திரிச்சு ஆக வேண்டிய வேலையை பாரு மாப்பிள்ள.
உன்னையும் கஸ்தூரியும் கோடிய மாலையும் கழுத்துமா பார்க்காம நான் கண்ணை மூடுனேன்னா என் நெஞ்சு வேகாது மகனே.
பார்த்து போக கூடாது. என்ன கண்ணு தெரியலையா? எருமை நாய பண்ணி வீட்டுல சொல்லிட்டு வந்தியா? பரவாயில்ல, எடுத்த துண்டு துண்டா போட்டுருவேன். ஐயோ போயிருவான்னு பார்த்தா நிக்கிறானே. ஐயோ முறைக்கிறானே. ஐயோ வரானே, அடிச்சு அடிச்சு விடுவானா? இப்பவே ஒண்ணுக்கு வருதே. வணக்கண்ணே, பார்த்து போங்கண்ணே.
என்ன சொன்ன? எருமை, கழுத, பன்னி, நாயா?
இது மேல ஏற்றிக்கூடாது பாருங்க. இப்ப எனக்கு அடிபட்டதை பத்தி கூட நான் கவலைப்படல, உங்களுக்கு அடிபட்ட கூடாதுண்ணே. நீங்க நல்லா இருக்கணும்.
மன்னிச்சுக்கண்ணே.
அடிப்பான்னு பார்த்தா சலாம் அடிச்சுட்டு போறானே. இப்படின்னு தெரிஞ்ச கூட கொஞ்சம் செட்டில் பண்ண.
நம்ம செவல பசு சென பிடிக்க மாட்டேங்குது தம்பியோ.
அதுக்கு என்ன என்னன்னு பண்ண சொல்ற?
ஆஸ்பத்திரி கொண்டு போட்டுமா?
ஆ.
தம்பி சங்க தெரியுமா? அங்க அவன் மாமே அந்த வாத்தி பல் கட்டி கொடுக்க போறான்.
வாத்தியாரை நீ மனசால கூட நினைக்கலன்னு இந்த சூடத்தை அமர்த்தி சத்தியம் பண்ணு.
மாப்பிள்ள, நாளை கருக்கல்ல உங்களுக்கு என் மகளுக்கும் கல்யாணம்.
திங்கிற சோத்துல இருந்து உடுத்துற சீலை வரைக்கும் எல்லாத்துலயும் பாதி பங்கு கொடுப்பியே, அதெல்லாம் கட்டிக்க போற புருஷனை தட்டி பறிக்கிறேன்னு இப்ப தாண்டி நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீ கட்டிக்கிறணும்னு ஆசைப்பட்டிருந்தா நான் சந்தோஷமா விட்டு கொடுத்திருப்பேன். நான் கட்டிக்க போறேன்னு தெரிஞ்சும் நீ வச்சுக்கிறணும்னு ஆசைப்படுறியே, இது எதுலடி சேர்த்து? ஒருத்தனையே நினைச்சு ஒருத்தனுக்கே வாக்கப்பட்டு ஒருத்தனுக்கே முந்தாணி விரிச்சு அந்த ஒருத்தன் கையாலேயே வெந்து போறது தாண்டி ஒவ்வொரு பொட்டச்சிக்கும் பெரிய பாக்கியம். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சும் அதை நீ நிலைக்க விடாம பண்ணிட்ட. நீயாவது சந்தோஷமா இரு. நாளை காலையில் எனக்கு கல்யாணம், அவசியம் வந்துரு.
நின்று வெடிச்சு போன வெள்ளரி பழத்தை கடிச்சு பார்த்தா தாண்டி தெரியும் கசப்பா இனிப்பான்னு.
தாயா நினைச்ச ஒண்ணு தரக்குறவா பேசினப்போ அதை தட்டி கேட்க என்னால முடியல. ஆசைப்பட்டவ அடுத்தவனை கட்டிக்க போறான், அதை தடுக்கவும் என்னால முடியல. அப்புறம் நான் எதுக்கா இந்த ஊர்ல இருக்கணும்?
ஆசைப்பட்டவளை அடையணும்னு நினைக்கிறது ஆம்பளை குணம். ஆசைப்பட்ட அவனுக்காகவே அழியணும்னு நினைக்கிறது பொம்பளை குணம். நான் மங்காவை சொன்னேன், உனக்கும் மங்காவுக்கும் தான் கல்யாணம், அதுக்கு நான் பொறுப்பு.
உன்னைய தொட்டதுக்காகவே ஒருத்தனை வெட்டி கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனவன் நான். ஆனா இன்னைக்கு உன்னையும் வாத்தியாரையும் சம்பந்தப்படுத்தி இந்த ஊரே கேவலமா பேசு. இதை கேட்டுக்கிட்டு எனக்கு சும்மா இருக்க சொல்றியா கஸ்தூரி? நாளைக்கு காலையில உனக்கும் வாத்தியாருக்கும் கல்யாணம்.
சரி மாமா, உன் இஷ்டப்படியே நடக்கட்டும். ஆனா ஒண்ணு, என் பணத்துக்கிட்டே அவர் தாலி கட்ட வேண்டியிருக்கும். எரிஞ்சு போன கற்பூரத்துக்கு மறுபடியும் உருவம் வரவே வராது மாமா. பொண்ணா பிறந்தா ஆசைப்பட்டவனோட வாழணும், இல்ல ஆசைப்பட்டவனோட சந்தோஷத்துக்காக வாழணும். நான் உசுரோட இருக்கிறது ஆத்தியாரே மங்காவையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காக. இப்ப அது ஒன்னாலதான் மாமா முடியும். நான் சந்தோஷமா இருக்கிறத நீ பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். விடியறதுக்குள்ள இந்த கல்யாணம் நடந்தாகணும் மாமா.
என்னை எதுக்காக தூக்கிட்டு வந்த? எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நீ யாரு? இந்த ஆள் ஒரு நம்பிக்கை துரோகி. இந்த ஆளை நான் கட்டிக்க மாட்டேன். வேண்டாம், உங்க அக்கா மகளை கட்டிக்க.
வெகுல்ல அடிச்சா செதறி போயிருவேன். எங்க அக்கா மக சொன்னதுனாலதான் உனக்கும் வாத்தியாருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வந்திருக்கேன். கல்யாணம் முடிகிற வரைக்கும் வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு.
பாம்பு புத்துக்குள்ள குடும்பம் நடத்தினாலும் நடத்தலாமே தவிர வீம்பு பிடிச்ச பொம்பளை கூட குடும்பம் நடத்த முடியாது. கஸ்தூரி மேல இவளுக்கு இருக்கிற சந்தேகம் தீராம நான் எப்படி இவ கழுத்துல தாலி கட்ட முடியும்?